ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒயிட் குருமா அண்டு நெய்ச்சோறு அப்புறம் மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட் குருமா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட் குருமாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அதில் ரெண்டு பெரிய ஆனியன், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, பட்டை கிராம்பு, சோம்பு, நாலு ஏலக்காய், எல்லா பிரியாணி மசாலாவுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஆயில் விட்டு ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, அன்னாச்சி பூ ஒன்று, கல்பாசி எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வணக்கிக்கணும். வணக்கிறோடு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆயில் வந்து நல்லா ஹீட்டானவரோட எல்லாத்தையும் போட்டு வணக்கிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தோம். தேங்காய், அப்புறம் நான் ஒரு ஒரு அஞ்சாறு பீஸ் தேங்காய், அதில் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு நான் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வெங்காயம் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. நான் ரெண்டு மூணு டிஷ்ஷு செய்கிறனால ஓச்ச வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஓஷாக வணக்கியாச்சு. ஆனால் வெங்காயம் நல்லா வணங்கினாலே தக்காளி போடணும். நான் ரெண்டு டிஷ் செய்கிறனால ஓ ஒட்டு மொத்தமாக போட்டுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணங்கணும். வணங்கினோடாடி ஒரு அஞ்சாறு ச அஞ்சாறு குழிக்கரண்டி தயிர் விட்டுக்குங்க. அது வந்து நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அங்கிட்டு. அப்புறம் அதுக்கு தேவையான நெய்ச்சோறுக்கு தேவையானது எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். அது வணங்குறக்குள்ளே நீ மட்டன் பார்த்திங்களாக்கா ரெண்டாக எடுத்து வச்சுக்கிட்டு மட்டன் கிரேவிக்கு கொஞ்சம், ஒயிட் குருமாக்கு கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அது நல்லா வணங்கிட்டுருக்குது. பார்த்திங்களாக்கா இது ஒயிட் குருமா வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நெய்ச்சோறு, அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா நல்லாயிருக்கும். நல்லா வணங்கின ஒரு அடி அப்புறம் நான் சொன்ன மாதிரி தயிர் ஊற்றி தயிர் ஊற்றிக்கணும். தயிர் ஊற்றி நல்லா வணங்கின ஒரு அடி அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்தோம்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு மட்டன் விட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டுக்குங்க. இது வந்து சீக்கிரம் இளங்க இளங்கறி மட்டனாக இருக்கிறனால சீக்கிரம் ரெண்டு விசில் மட்டும் மட்டும் போ விட்டால் போதும், வெந்துடும். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து நெய்ச்சோறுக்கு வந்து ஒரு குக்கரை வச்சுட்டு அதிலே ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. கட் பண்ணி வச்சுருந்த பொருள் ரெண்டு ஆனியன், ஆனியன், தக்காளி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு எல்லாமே இதில் போட்டுக்கணும். அப்புறம் வந்து இல்லை இப்போ எல்லாத்துக்குமே எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க. டென்த்து ப்ளஸ் டூக்கெலாம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். டென்த்துக்கெலாம் இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நல்லா எழுதுங்க. Best of luck. படிப்புங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒன்று. அது வந்து நம்ம ப பரீட்சை எழுதும்போது தான் அதோட இதை காட்டணும். எல்லா குழந்தைகளும் விளையாட்டுத்தனமாக இல்லாமல் நல்லா படித்து மார்க் வாங்கணுங்கிறது நாங்கள் எல்லா அல்லாட்ட வந்து எல்லாத்துக்கும் துவா செஞ்சுக்கிறேன். மட்டன் போட்டாச்சு. இது வந்து ஒயிட் குருமாவோடதும். மட்டன் போட்டு நல்லா வணக்கின வராடி தயிர் ஊற்றியாச்சு. தயிர் ஊற்றின வராடி தயிர் நல்லா வணங்கட்டும். நான் சொன்ன மாதிரி ரெண்டு விசில் விட்டால் போதும். இதுக்கு ரெண்டு விசில் விட்ட வராடி நம்ம அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சோம்னா அதுவும் போட்டு நம்ம சும்மாவே கொதிக்க வச்சாவே போதும். அப்புறம் வந்து நம்ம அது வந்து விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து நெய்ச்சோறுக்கும் நல்லா வ அது நல்லா வணக்கி விட்டுட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை போ போட்டால் போதும். நெய் சாப்பாடுக்கு வந்து நான் சீரக சம்பா பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து சாதா ரைஸ்லேயும் செஞ்சுக்கலாம், இல்லாட்டி பாஸ்மதி ரைஸ்லேயும் செஞ்சுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம், எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்புறம் எல்லோரும் ஸ்கூல் லீவ் விட்டால் குழந்தைகள தூக்கி கூட்டிகிட்டு எல்லா லீவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளாம் கூட்டிகிட்டு எ எந்த வெக்கேஷனுக்கு போகிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் எங்கே போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்குறோம், இன்னும் முடிவு பண்ணல. இங்கே வந்து நெய்ச்சோறுக்கு நான் அதே மாதிரியே தாளித்து விட்டாச்சு. நான் வந்து ஒரு டம்ளர் சீரக சம்பா ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் தயிர் விட்டுருவேன். நான் வந்து ஒரு
நம்ம வந்து நெய்ச்சோத்துக்கு வந்து தயிர் எதுக்கு வேணுன்றா நல்லா சாஃப்டாக வரும். ஒயிட் குருமாக்கும் அப்படி தான் மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் வந்து நம்ம நெய்ச்சோறுக்கு சீரக சம்பா ரைஸுக்குன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நெய் நம்ம தாளிக்கும் போது விட்டுக்கலாம், இல்லாட்டி இறக்க போகும்போது நாலு ஸ்பூன் நெய் விட்டால் அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அதை வந்து நான் சொல்ல மென்ஷன் பண்ண மறந்துட்டேன், அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க, ஒயிட் குருமா, மட்டன் கிரேவி, நெய்ச்சோறு சாப்பிட்லாம் வாங்க. எல்லாருமே இந்த டிஷ் செஞ்சு வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த லீவை வந்து குழந்தைகளோட சந்தோஷமாக வெளியில் கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக இருங்க. இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.